AyyanarThunaiயில அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சோழன் வந்து சரக்கு அடிச்சுட்டு வந்து நிலா ரூமுக்குள்ளே போய் தப்பு தப்பாக பேசுகிறாரு. அது சுத்தமாக பிடிக்கல. நிலா பயந்து போய் கதவை தட்டி சேரன், பாண்டியன், பல்லவன் எல்லாரும் வந்துடுறாங்க. வந்துட்டு தண்ணி போட்டிருக்கிறது தெரிஞ்சு போகுது. அதுக்கப்புறம் வந்து சோழனை இழுத்து வெளியே இழுத்து விட்டு சோழனை சத்தம் போடுறாரு. என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, என்னடா இதெல்லாம் புது பழக்கம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அவர் போதையில் இருந்ததுனால இவர் சொல்கிறது அவர் எதையுமே காதில் வாங்குற மாதிரி இல்லை. அவர் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறாரு. வீட்டில் உள்ளவங்க உள்ளவங்களுக்கே கடுப்பாகுது அவர் பேசுகிறது. ஒரு கட்டத்துக்கு மேலே சோழனை வந்து சேரனை அடிச்சிடுறாரு. என்னையவா அடிக்கிறேன்டா அவரும் திருப்பி கை ஓங்க பாண்டியன் பாண்டியன் மறுபடியும் வந்து சோழனை கையை பிடிச்சி எப்படா நீ அண்ணனை ஓங்க போச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனை அடிக்க போக ஒரே கலவரையாக இருக்குது நைட்டு. ப்ளீஸ் நிலா மன்னிச்சுக்க, இப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு நாங்கள் நினச்சி கூட பார்க்கல, இப்படி பண்ணுவேன்னு எனக்கு தெரியாதுமா அப்படின்னு சொல்லிட்டு சேரன், பாண்டியன், பல்லவன் மூணு பேருமே மன்னிப்பு கேட்குறாங்க. நீங்கள் என்னென்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லவும், சரிம்மா நீ போய் படு, கதவை தாழ் போட்டுக்கிட்டு படு அப்படின்னு சொல்கிறாரு. சரின்ட்டு உள்ளே போய் தூங்க போகிறாங்க. அவங்களுக்கு தூக்கமே வரமாட்டேங்குது இதை நினச்சி. மறுநாள் காலையில் சரக்கு அடித்த போதை தெளிஞ்சிருது. தெளிஞ்சதும் எல்லாத்துட்டையும் வந்து பேசுகிறாரு. யாருமே முகம் கொடுத்து பேச மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மோசமாக நடந்துருப்பார் நைட்டு. சேரன்ட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாரு சோழன். என்னை மன்னிச்சிரு மன்னிச்சிருனே அப்படின்னு சொல்கிறாரு. எப்படா உன்னை மன்னிக்க முடியும், நேற்று நடந்துக்கிட்ட சம்பவம் மன்னிக்கிற மாதிரியாடா பண்ணியிருக்க, நீ எப்படா அந்த பொண்ணை உன்னைய நம்பி இந்த வீட்டில் வச்சுக்கிறது, அந்த பொண்ணு பயந்து போய் வேலைக்கு போயிருக்கு, வரட்டும் நான் ஒரு முடிவு பண்ணுறேன் அப்படிங்கிறாரு சேரன். எல்லாத்துக்கும் காரணம் நம்ம அப்பெந்தேன் அப்படிங்கிறாப்ல. டேய் யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், தனக்குன்னு சுய புத்தி இருக்குல்லடா, அது எங்கடா போச்சு உனக்கு? தண்ணியை போட்டு யார் என்ன வேணா என்ன சொன்னாலும் நீ செய்வியா? என்னை வெட்டிட்டு வெட்டிடுவோம் அண்ணன் அப்படின்னா நீ என்னை வெட்டி போட்டுருவியா? என்னடா இது தண்ணி அடித்தவங்கெல்லாம் ஒரு பேச்சு பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் ரொம்பவே கோபமாக பேசுகிறாரு. இன்னி என்கிட்ட மூஞ்சி கொடுத்து கூட பேசாத அப்படிங்கிறாரு. சோழனுக்கு என்ன செய்கிறதுனே புரிய மாட்டேங்குது. அப்போ தான் சேரன் ஒரு முடிவுக்கு வர்றாரு. இனி அந்த பொண்ணை இங்கே வச்சுருந்தா பாதுகாப்பு கிடையாது. ஏன்னா சோழன் எப்போ இந்த அளவுக்கு வந்துட்டானோ சோழனை நம்பி இனி அந்த பொண்ணை இந்த வீட்டில் வச்சுக்கிற கூடாது. எவ்வளோ வசதியாக இருந்துட்டு அவங்க குடும்பத்தை நம்ம குடும்பத்துக்காக தூக்கி போட்டு வந்துச்சு, அந்த பொண்ணை எப்படி பார்த்துக்கணும்னு கூட தெரியாமல் இப்படி நடந்துக்கிட்டான். நிலா வரட்டும், வந்ததும் அதுகிட்ட முடிவை கேட்டுட்டு ஒரு வீடை வாடகைக்கு எடுத்து நம்மளே அந்த பொண்ணை கொண்டு போய் வச்சிருவோம் அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வர்றாரு சேரன். இங்கே பல்லவன் வழக்கம் போல் காலேஜ் விட்டு வர்றாரு. வரையில் எப்பயுமே நிலாவோட தான் வருவார். அன்னைக்கு அவரே லேட்டாக தான் வந்தார். ஏழு மணிக்கு வர்றாரு. என்னடா நிலா எங்க அப்படின்னு கேட்குறாப்புல சேரன். அதுக்கு சொல்கிறாப்புல, நானும் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன், ஃபோன் பண்ணியும் பார்த்தேன், ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குனே, அண்ணி என்னமோ தப்பான முடிவு அப்படின்னு பயந்துக்கிட்டு பேசுகிறாரு. அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காதுடா, அந்த பிள்ளை ரொம்ப மனசு கஷ்டப்பட்டு போச்சு, அதை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு கூட வர லேட்டாக்கலாம், ஏன்னா காலையிலே அப்படித்தானே நேரத்திலே வேலைக்கு போச்சு, நிலா தைரியமான பொண்ணு, அப்படியெல்லாம் பண்ணாதுடா, நீ ஏதாவது தப்பு தப்பாக நினைக்காத பல்லவா அப்படின்னு சொல்லிட்டு சேரனுக்கு சொல்கிறாரு.
அதுக்கப்புறம் பாண்டியனும் வர்றாரு. இன்னும் அவங்க வரலையா அப்படின்னு கேட்குறாப்புல. வரல அப்படின்னு சொல்லவும் அப்போ தான் உள்ள நிலா வர்றாங்க. நிலாவை பார்த்ததும் எல்லாத்துக்கும் சந்தோஷம் தாங்க முடியலை. வாப்பா நிலா, சாப்பிட்டியாப்பா? காலையில் காலையில் போனாலும் சாப்பாடும் என்னைய லஞ்சு கட்ட வேணாம்ட்ட, சாப்பிட்டியா அப்படின்னும் சாப்பிட்டேனே அப்படிங்கிறாப்புல. ஆனால் அவங்க மூஞ்சியில் கொஞ்சம் கூட ஒரு தெளிவு இல்லை. அப்போ சோழன் வந்து நிலாட்ட வந்து, நிலா என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாப்புல. இங்கே பாரு, இன்னி என்னட்ட வந்து என்னை பேர் சொல்லி கூப்பிடக்கூட உனக்கு எந்த தகுதியும் கிடையாது அப்படின்னு சொல்லி கோவமாக பேசுகிறாங்க. அப்போ சேரன் சொல்கிறாரு, டேய் நாங்களே உன்னோட பேச மோகம் கொடுத்து பேச எங்களுக்கே பிடிக்கல, நீ இவ்வளோ தப்பையும் பண்ணிட்டு எப்படி அந்த அந்த பொண்ணுகிட்ட போய் பேசுவ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்து சோழனை வந்து அடிக்க போகிறாரு. அப்போ சோழன் சொல்கிறாரு, இது எனக்கும் என் பொண்டாட்டிக்கும் நடக்கிற விஷயம், இது யாரையும் தலையிட வேணாம், நாங்கள் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாப்புல. அந்த நினப்பில் தான் அப்படி ஒரு சம்பவம் பண்ணியா நேற்று நைட்டு சரக்கு அடிச்சுட்டு வந்து, நீ எல்லாம் மனுஷனா அப்படின்னு கேட்குறாங்க கோவமா. சேரனை பார்த்து சொல்கிறாங்க, அண்ணா தயவு செய்து அவரை போக சொல்லிருங்க, இங்கே நின்னார்னா எனக்கு நான் நடந்துக்கிற விதமே வேறு விதமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. டேய் சோழா பேசாமல் போயிரு மரியாதையா அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. நான் போக முடியாது, இதுக்கு ஒரு முடிவு தெரியாமல் நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி வீம்பு பண்ணிக்கிட்டு மறுபடியும் பிரச்சனை பண்ணுறாரு. அப்போ தான் நிலா கேட்குறாங்க, இப்போ என்ன உனக்கு முடிவு தெரியணுங்கிற? இப்போ நீ கட்டின தாலி என் கழுத்தில் கிடக்கு, அதுதானே உனக்கு பிரச்சனை, அதுதானே உன் பொண்டாட்டின்னு அடையாளமாக இருக்குது. இப்போவே இந்தா இந்த லைசன்ஸை போட்டதுனால தானே இது உன் பொண்டாட்டியாக நான் இருக்கேன், இந்தா இந்த லைசன்ஸை நீயே வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு தாலியை கழட்டி நிலா வந்து சோழன் கையில் கொடுக்குறாங்க. இதை எல்லாரும் அதிர்ச்சியோடு பார்க்குறாங்க.